ரொம்ப எளிமையா ஒருத்தர் மேல பழி சுமத்துறது அப்படின்றத வந்து நிறைய பேர் செஞ்சிருவாங்க. ஆனா அந்த பழி அவங்க மேல வந்து உண்மையா இல்லையா அவங்க நிரூபிச்சாலுமே பலருக்குமே அவர்கள் மேல கூறப்பட்ட இந்த அவதூறு, இந்த பொய் அப்படின்றது, பழி அப்படின்றது பொய் அப்படின்றத எல்லாருக்கிட்டையும் அவங்களால கொண்டு போய் சேர்த்துட முடியாது. அந்த மாதிரி தான் பல வழக்குகள் நம்ம பார்த்திருப்போம். சிலர் மேல வந்து தவறாக பாலியல் வழக்கு போடுறது, கஞ்சா வழக்கு போடுறது, இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நபர் அப்படின்னு உடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்னா முதல்ல அந்த வழக்கு அவங்க மேல போடப்பட்டது, அதை அவர் செஞ்சிருப்பாரு அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்குற மாதிரி பல விவாதங்களை வந்து நடத்துவாங்க. அப்படிதான் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ அர்ஜுனா மேல ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கு பதிவு பண்றதுக்கு முன்னாடியே பல விவாதங்கள் இங்க பெருசா பேசப்பட்டு இந்த ஊடகவியலாளர்கள்னு சில தருதலைகள்லாம் உட்காந்துருப்பாங்க இல்லையா, பேருக்கு வந்து பத்திரிகையாளர்னு போட்டு ஊடகத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அந்த விஷயத்த ரொம்ப பெருசா பேசி விவாதிச்சு இங்க ஏதோ வந்து தலைகீழா கவுந்துட்டா மாதிரியும், இலங்கை மாதிரி இங்க வந்து பெரிய கலவரம் நடந்த மாதிரியும், பங்களாதேஷ் மாதிரி நடந்த மாதிரியும், நேபாள நடந்த மாதிரியும், இங்க வந்து நடந்த மாதிரியே அப்படியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ட்வீட் போட்டது, அந்த ட்வீட்டு ஓகே தவறாக புரிந்து கொள்ளப்படும், இந்த சூழ்நிலையில மனநிலை பசங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், அது தவறா போயிடும் அப்படின்னு 37 நிமிஷத்துல அந்த ட்வீட் போட்டு டெலிட் பண்ணிட்டாரு அந்த எக்ஸ் தளத்துல. ஆனா அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பரப்புன சில தருதலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தருதலைகளுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா அந்த கருத்து தவறாக போகும், பலரை வந்து தவறா வழி நடத்தும் அப்படின்றத உணர்ந்து அவர் டெலீட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல இது தவறுன்னு யாராவது சொல்லி டெலீட் பண்ணியிருந்தாலும் சரி, டெலீட் பண்ணிட்டார்ல. காரணம் என்ன டெலீட் பண்ணது காரணம், இது நிறைய பேருக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, இதை உடனே நம்ம எடுத்துடணும், நீக்கிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த பக்குவம் உள்ள ஒரு நபரை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு பகிர்றது மூலமா எவ்வளவு பக்குவம் இல்லாத தருதலைகள் நீங்கள் அப்படின்றத வந்து உணர்த்துது. ஏன்னா அந்த அந்த கருத்து போயிடக்கூடாதுன்னு ஒருத்தர் டெலீட் பண்ண வைக்கிறதுன்றது வேற, அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பாத்தீங்களா இவர் இப்படி போட்டிருக்காரு, பாத்தீங்களா இவர் இப்படி போட்டிருக்காருன்னு சொல்றது மூலமா நீங்க அதை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துக்கிறீங்க எல்லாருக்கிட்டையும். இதுதான் வந்து வன்முறையை தூண்டும் விதம், இதுதான் வந்து சமூகத்தை சீர்குலைக்கும் விதம், இதுதான் வந்து சட்ட ஒழுங்கை வந்து சீர்குலைக்கும் ஒரு செயல். இதற்கு இவர்கள் மேல யார் மேல வழக்கு போட்டீங்களா? சரி, அவர் தவறாக ஒரு ட்வீட் போட்டாருன்னு நீங்க சொல்றீங்க, அதை ஏங்க நீங்க ஏங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கேள்வி எவனாவது கேட்டானா? நான் கேட்டேன் பத்திரிகையில இதே ஊடகங்கள்ல அதே நபரை வச்சுக்கிட்டே நான் கேட்டேன், ஏங்க அவர் பதிவு பண்ணிட்டாரு அது தவறுன்னு சொல்றீங்க, அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்றது மூலமா நீங்க என்ன நிரூபிக்க விரும்புறீங்கன்னு கேட்டேன். பதில் இல்லை. இந்த மாதிரிதான் பல பதில்கள் இருக்கவே இருக்காது. அந்த இந்த வழக்கு போட்டாங்கல்ல, இது வந்து வழக்கு போடப்பட்டதோ இல்ல அவர் மேல வைத்த குற்றச்சாட்டுகளோ விவாதங்களோ பெருசா பேச பொருளாச்சு. ஆனா அந்த வழக்கு இன்னைக்கு தள்ளுபடி ஆயிருக்கு. நீதிமன்றத்துல பல அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பெருசா விவாதிக்கல, அதை யாரும் பெருசா பிரபகண்டா பண்ணல. ஆனா நம்ம அந்த விஷயத்த கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஏன்னா ஒருத்தர் மேல பழி போட்டுறது ஈஸி, அதை வந்து உண்மையா பொய்யா நீதிமன்றத்துக்கு போய் அவங்க அதை வாதாடி அந்த நீதி பெறது அப்படின்றது இல்லையா.
அதுதான் வந்து கஷ்டம். அது நிறைய பேருக்கு போய் சேர்றதில்ல. பல வழக்குகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாம அப்படியே விட்டுருப்போம். ஸோ இந்த வழக்கை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ முதல் விஷயம், கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை தொடர்ந்து சமூக வலைதளத்தில் எக்ஸ் தளத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் கருத்து பதிவிட்டதாக தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி ஆதவ அர்ஜுனா மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி ஆதவ அர்ஜுனா தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி AD Jagadish Chandra பின்வரும் காரணங்களை கூறி வழக்கை தள்ளுபடி செய்தார். வழக்கை தள்ளுபடி மட்டும் இல்ல, அதுக்கு சில காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. அந்த காரணங்கள் தான் ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. இந்த பதிவு எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ பிரிவினரையோ குறிக்கவில்லை. முக்கியமா வந்து இந்த சமூக வலைதளத்துல சட்ட ஒழுங்கு சீர்கட்டுற மாதிரி பதிவிட்டுட்டாங்க அப்படின்றதெல்லாம் எப்படி இருக்கும்னா, ஜாதி சம்மந்தமா மத சம்மந்தமா இருக்கிறத இல்லாம வந்து ஒரு பொய்யா புனரமைச்சு வேற எங்கேயோ நடந்ததை இங்க நடந்ததா சொல்லி இந்த மாதிரி எல்லாம் நிறைய திமுகவும் பண்ணும், பாஜகவும் பண்ணும். அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இது இல்லை அப்படின்றத முதல் கருத்திலேயே வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த பதிவு அரசியல் ரீதியிலான கருத்து மற்றும் அரசாங்கத்தின் மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தும் வகையிலும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடும் என்ற எச்சரிக்கை கொடுக்கும் வகையிலும் மட்டுமே இருந்தது அப்படின்றதையும் அந்த அப்சர்வேஷன்ல சொல்லியிருக்காங்க. இந்த பதிவால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், பொது அமைதி பாதிக்கும் என்று புகார்தாரர் அஞ்சி இருந்தாலும் வழக்கு விசாரணைக்கு வந்த நாள் வரை எந்தவித அசம்பாவிதமும் சம்பவமும் நடைபெறவில்லை. அந்த பதிவு பதிவிட்ட 34 நிமிடங்களுக்குள் நீக்கப்பட்டு விட்டது. நான் கூட 37ன்னு சொல்லியிருந்தேன், ஆக்சுவலாக 34 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து அதை நீக்கி இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. அண்ட் then இந்த வழக்கு வந்து ஆரம்பத்துல பதியப்பட்டு இது விசாரணை இதுவே வந்து விஷயமே வந்து புதிய இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் இருக்கு இல்லையா, அதை பத்தி வந்து அதன்படி வந்து தவறுதலா இருக்கு. ஸோ அதனால இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன் அப்படின்றத வந்து நீதிமன்றத்துடைய நீதியரசர் ஜெகதீச சந்திரா வந்து சொல்லியிருக்காரு. இந்த வழக்கு ஸோ இதுக்கு மேல எப்படி போகும் அப்படின்றதெல்லாம் வந்து அப்புறம் அவருக்கு வந்து பொறுப்பு இல்லை, அவருக்கு பொறுமை இல்லை, அவர் வந்து வேணும்ட்டே இப்படி மனசுல வச்சுட்டு பேசுறாரு, அவர் வந்து திமுகவுடைய பி டீமா செயல்படுறாரு, இப்படின்லாம் நிறைய கருத்துக்கள் இருக்கு. முக்கியமா இங்க நான் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை வந்து நான் கோட் பண்ண விரும்புறேன். ஆக்சுவலா அவர் ஒரு குட் நரேட்டிவ் செட்டர். ஆக்சுவலா நல்லா நரேட் பண்ணுவாரு. நிறைய விஷயங்களை வந்து மக்களை ஈர்க்கும் விதத்துல, எளிமையில புரியிற விதத்துல வந்து நிறைய அரசியல் கருத்துக்களை, அரசியல் உள்நோக்கங்களை, பல விஷயங்களை வந்து ஒரு விசில் ப்ளோவரா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆரம்ப கட்டத்துல அதிமுகவோட கண்டிப்பா இவங்க கூட்டணி வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மையில அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, சரியா ஆதரவு கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தாரு. சூப்பரா பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுல உண்மையிலேயே வந்து வரவேற்கணும். ஏன்னா அவங்களுடைய சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு அவங்களுக்கு 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு. பட் ஆனா இந்த குறுகிய 2 மாசத்துல மட்டுமே அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் ஏறினதா அவரே வந்து வெளிப்படையா சொல்றாரு. எல்லாத்துக்கும் காரணம் விஜய் ஆதரவு நிலைப்பாட்டில் அவர் பேசின விஷயங்கள், விஜயின் ஆதரவாளர்கள், ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள் எல்லாருமே வந்து பொதுமக்கள் முதற்கொண்ட எல்லாருமே அவர் சேனல்ல வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வியூஸ் அதிகமா போக ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனால் அவருடைய நேச்சர் வந்து அவரை தொடர்ந்து பின்பற்றுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவருடைய நிலைப்பாட்டை எப்படியாவது மக்கள்கிட்ட வந்து மனதில் புகுத்திரணும் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவா வேலை செய்வாரு. ஸோ திமுக எதிர்ப்புல 2021 முன்பு வரைக்கும் அவர் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக பாஜக இங்க கூட்டணி ஆட்சி, அது அடிமை ஆட்சி, பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர் தான் 21க்கு அப்புறம் இதே ஆளுங்கட்சி அன்னைக்கு திமுக தான் வரணும், அதுதான் ஒரே மாற்று, அதுதான் ஒரே தீர்வு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவர். 21 ஆட்சி காலம் மாறினதுக்கு அப்புறம் திமுகவுடைய அலங்கோல ஆட்சியை பார்த்த உடனே கண்டிப்பா அவர் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து அவருக்கு குரல் கொடுக்க எந்த இடத்துலையும் தயங்கினது கிடையாது. எப்படி அதிமுக ஆட்சியில அவரை வந்து அதிமுக ஆட்சியை எதிர்த்து நிறைய கருத்துக்கள் பதிவிட்டு நிறைய பதிவுகள் போட்டு நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தாரோ அதே போலதான் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் கொடுத்தாரு. ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல இல்லாத பல ஒடுக்குமுறைகளை திமுக ஆட்சி காலத்துல ஆட்சியாளர்களால சந்திச்சாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உடனே இப்ப வந்து அவர் அதிமுக ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அதிமுக பல இடங்கள்ல அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. சட்ட ரீதியாகவும் அவருக்கு வந்து அட்வொகேட் விங் வச்சு சப்போர்ட் பண்ணாங்க. பல வழக்குகளை நம்ம வந்து அவங்க ஃபேஸ் பண்ணதை பார்த்தோம். ஸோ இப்போ அதிமுக அதை வந்து நான் ஆட்சி கட்டில திரும்ப ஏற்றியே ஆகணும், அதுக்காக மக்கள் மனதில் வந்து நான் கருத்துக்களை விதைக்கணும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவோட கண்டிப்பா அவர் உள்ள வந்திருக்காரு. அதுல தப்பும் இல்லை, மந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஒரு கட்டத்துல பாஜக இவங்களோட கூட்டணி இருக்கிறது ரொம்ப மோசங்க, அதனாலதான் 21ல அவங்க தோத்தாங்க, பாஜக இல்லாம இருந்தா 21லயும் அதிமுக ஜெயிச்சிருக்கும் அப்படின்ற பேசிக்கிட்டு இருந்தவர்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட பாஜகவின் வெற்றியையும் இங்க உறுதி செஞ்சு ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாரு. ஒரே காரணம் திமுக எதிர்ப்பு, திமுகவை தோற்கடிக்க வேண்டும், அப்போ எல்லோருமே ஒன்னா சேரணும் அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தையும் என்டிஏக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ற சில முயற்சிகளையும் அவர் வந்து பேசி பேசி அவருடைய கருத்துக்களால விதைக்கிறார். இது என்ன ஆகும் அப்படின்னா அவருடைய ஃபாலோவர்ஸ் இப்போ ரீசெண்டாக சேர்ந்த விஜய் ஆதரவாளர்களுடைய தவெக ஆதரவாளர்களுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மைண்ட்ல ஒரு செட் ஆகும். ஓகே, இவர் சொல்றது உண்மையா தான் இருக்கு, பல இடங்கள்ல இவர் சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், இந்த இடத்துல டெண்டர் முறைகேடுன்றாரு, உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க, இந்த அதிகாரிகளை பத்தி பேசுறாரு, யாருமே பேசல, இவர் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நிறைய உண்மை தன்மையோட இருக்காரு அப்படின்றத நம்பும் பொழுது இவர் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் ஏற்புடையதா இருக்கு அப்படின்ற ஒரு மனப்பான்மைக்கு அந்த பசங்க வருவாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஓகே தவெக தனியா நின்னா தோத்துரும் போல, தனியா நின்னா தோத்துரும் போல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து விதைக்கிறார். ஏன் மக்கள் எல்லோருமே வந்து இங்க கூட்டத்தை காட்டி மக்கள்கிட்ட நாங்க தான் ஜெயிக்க போறோம், நாங்க தான் ஜெயிக்க போறோம் திரும்ப திரும்ப சொல்றாங்க அப்படின்னா அது பல மக்களுடைய மனப்பான்மையை வந்து ஜெயிக்கிற பக்கமா தள்ளிவிடும். அவங்களுக்கு வந்து அவங்க ஓட்டு போடுற எண்ணமே இல்லை அப்படின்னாலும் ஓ அவங்க தான் ஜெயிக்க போறாங்க போல அப்படின்னு சொல்லி தானா ஒரு காந்த ஈர்ப்பு விசை மாதிரி அந்த பக்கம் மக்களை தள்ளி விடும். அந்த தள்ளி விடுற வேலையை தான் சவுக்கு சங்கர் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப என்ன சொல்றாரு, என்டிஏல பாஜக இருந்தாலும் பரவாயில்ல, தவெக இந்த கூட்டணிக்கு வரணும், அதுதான் சரியா இருக்கும். தனியா நின்னா அவர் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாரு, 10 சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாரு, இப்படிலாம் வந்து நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரே ஒரு இலக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு 2026 நம்ம தலைமையில தான் கூட்டணி, நம்ம தான் பிரைமரி ஃபோர்ஸ், விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர்ன்றதை திரும்ப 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 அவங்க ஆணித்தரமா வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஃபைனல் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல அலையன்ஸ் அப்படின்றது தவெக தலைமையில தான் அமையுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, நாளை சூழ்நிலை மாறலாம். இப்போ எஸ்ஓபிஸ் இல்லாமலே அடுத்து ஆர்ப்பாட்டங்கள்லாம் வந்து தொடர்கிறதா செய்திகள் வருது. ஸோ ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மக்கள் தேர்தல் பிரச்சாரங்கள் இதெல்லாம் வந்து நடக்கிறதா நம்ம செய்திகளை பார்க்க முடியுது. அதை பற்றி அடுத்தடுத்த காணொலியில பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய டேக்அவே என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது அப்படின்றதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.